இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் ஜெயிலர் டூ படப்பிடிப்பு தளத்தில் ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்திருக்கு. யாருக்கு இன்றைக்கி பிறந்தநாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஓபி விஜய் கார்த்திக் கண்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் தான் இன்றைக்கி. அவருடைய பிறந்த நாளை ஜெயிலர் டூ படப்பிடிப்பு தளத்திலேயே கொண்டாடி இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களே அவருக்கு வந்து கேக் ஊட்டி விட்டிருக்காரு. இதைவிட ஒரு சிறந்த பிறந்த நாள் அவர் வாழ்க்கையில் கொண்டாடி இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தலைவரே அவருக்கு கேக் ஊட்டி விட்டிருக்காரு. அப்புறம் இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரும் அவருக்கு கேக் ஊட்டி விட்டிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் தான் இன்றைக்கி வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் ஜெயிலர் டூ கெட்டப்பில் தான் இருக்காங்க. டிஓபி விஜய் கார்த்திக் கண்ணன் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர். ஜெயிலர் படத்தில் வந்து ரொம்பவே சூப்பராக அவர் வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருப்பார். தலைவரை வந்து அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக சிறப்பாக காட்டியிருந்தார். அதே போல் ஜெயிலர் டூ படத்துலையும் தலைவரை கண்டிப்பாக வெறித்தனமாக தான் காட்டுவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ தலைவரோட ரசிகர்கள் சார்பாக விஜய் கார்த்திக் கண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.